வணக்கம். உங்கள் C news YouTube சேனலின் புதுவையின் இன்றைய நிகழ்வுகள்.
சிறையில் செல்போன் உபயோகிப்பது, மிரட்டி பணம் பறிப்பது போன்ற புகார் வந்ததை தொடர்ந்து புதுவை காலாப்பட்டு மத்திய சிறையில் நான்கு காவல் கண்காணிப்பாளர்கள் தலைமையில் நாற்பதுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் அதிரடி சோதனை. புதுச்சேரி மணக்குள விநாயகர் கோவில் யானை லட்சுமி இறந்த பிறகு சமாதிக்கு ஒவ்வொரு மாதமும் பதினைந்தாயிரம் ரூபாய் வாடகை தருவது குறித்து விசாரணை நடத்த உத்தரவிடுமாறு துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதனிடம் திருக்கோவில் பாதுகாப்பு கமிட்டி மனு அளித்துள்ளது. பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் பிறந்த நாளையொட்டி புதுச்சேரி அமைச்சர் நமச்சிவாயம் நேரில் சந்தித்து வாழ்த்து தெரிவித்துள்ளார். அரசு சுகாதாரத்துறையின் கீழ் இயங்கும் இந்திரா காந்தி அரசு பொது மருத்துவமனை மற்றும் பட்ட மேற்படிப்பு மையம், ராஜீவ்காந்தி அரசு மகளிர் மற்றும் குழந்தைகள் மருத்துவமனை ஆகிய மருத்துவமனைகளுக்கு பல்வேறு சுகாதார பணிகளுக்கு இ டெண்டர் முறையில் மனிதவள அவுட்சோர்சிங்கான ஒப்பந்தம் கோரப்பட்டது. சூர்யாவின் கங்குவா திரைப்படம் ரிலீஸ் தேதி அறிவிப்பு. நவம்பர் பதினான்காம் தேதி ரிலீஸ் என தகவல். தங்கம் சவரனுக்கு ரூபாய் இருநூறு குறைந்துள்ளது. இதனால் தங்கம் வாங்குவோர்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
இத்துடன் உங்கள் C news YouTube சேனலின் புதுவையின் இன்றைய நிகழ்வுகள் நிறைவடைந்தன. வணக்கம்.